எல்லாருக்கும் ஹாய். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எஸ்கே தமிழ் வாய்ஸ் ஓவர். வாங்க இப்போ இந்த ட்ராமாவோட நெக்ஸ்ட் எபிசோட் பார்க்கலாம். லாஸ்ட் எபிசோட் இதில் முடிச்சிருப்போம் அப்படின்னா நம்ம ஹீரோயின் வந்து ஹீரோயினோட அண்ணன் கிட்ட பேச போகிற வரைக்கும் பார்த்துருப்போம். இப்போ இந்த எபிசோட் இதுலேருந்து தான் கண்டினியூ ஆகுது. இப்போ நம்ம ஹீரோயின் டைரெக்டாக அவர்கிட்ட போய், ஆமாம் உங்களுக்கு என் மேலே ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்கா என்ன அப்படின்னு கேட்குறா. ஆ என்னது அப்படின்னு அவர் கேட்க, இல்லை என்னை பற்றி விசாரிக்கிறீங்கன்னு கேள்விப்பட்டேன், அதான் என்ன விஷயம், அது அது என்னன்னா அப்படின்னு அவர் தயங்கும் போது, இங்கே பாருங்க நான் ஒரு விஷயத்த ஓப்பனாக சொல்லிடுறேன். நான் இதுக்கு முன்னாடி இந்த கம்பெனிக்கு வந்த நிறைய டேரக்டர்ஸை இங்கேருந்து ஓட விட்டுருக்கேன். அதனால அவங்கள யாராவது ஒருத்தவங்க உங்களை இங்கே ஸ்பை வேலை பார்க்க சொன்னாங்களா அப்படின்னு கேட்க, அது அப்படிலாம் இல்லை அப்படின்னு அவன் சொல்கிறான். ஒருவேளை அவங்க உங்களை ஸ்பை வேலை பார்க்க சொன்னாங்க அப்படின்னா தயவு செஞ்சு அந்த வேலையை விட்டுருங்க, ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் முறைச்சிட்டே அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாங்க. பட் இன்னொரு பக்கம் ஹீரோ வந்து அவனோட அண்ணனும் ஹீரோயினும் ஒன்றா இருக்கிறத பார்த்தான் இல்லையா? ஸோ அவனுக்கு வீட்டுக்கு போயிட்டு நிம்மதியாகவே இருக்க முடியல. எங்கே அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிடுவாங்களோன்னு சொல்லி அது மைண்டில் ஓடிட்டே இருக்கு. ஸோ டக்குன்னு அவன் என்ன செய்யறான், ஹீரோயினோட வீட்டுக்கே அவளை பார்க்கணுன்னு வந்துடுறான். உடனே ஹீரோயினும் தனியாக கூப்பிட்டு வந்து, என்ன விஷயம் இந்த டைமில் வந்திருக்க அப்படின்னு கேட்க, அப்பா அவன் அது உனக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். என்ன அட்வைஸு? இல்லை நீ அன்னைக்கு சொன்னியே உன்னோட ஃபர்ஸ்ட் லவ், அவன் உன்னை ஏமாத்திட்டதா கூட சொன்னியே, ஒருவேளை மறுபடியும் உன்னை யாரும் ஏமாத்திடக்கூடாது இல்லையா, அதான் அதை பற்றி உன்கிட்ட சொல்லலான்னு வந்தேன். அதை எதுக்கு இப்போ என்கிட்ட சொல்லிட்டு இருக்க? இல்லை நான் கேள்விப்பட்டேன் நீயும் மிஸ்டர் கிம்மும் டேட்க்கு போயிருந்தீங்களாமே, உனக்கு அவரை பிடிச்சிருக்கோ அப்படின்னு சொல்ல, எனது அப்படிலாம் ஒன்றும் இல்லை, யார் உன்கிட்ட இதை சொன்னது? இல்லை அங்கே ஆஃபீஸில் இருக்கவங்க தான் பேசிகிட்டு இருந்தாங்க, அதோட மிஸ்டர் கிம் ரொம்ப அழகு அறிவு க்யூட் அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியா, என் கண்ணுக்கு அவர் ஒன்றும் க்யூட்டாலாம் தெரியல அப்படின்னு அவ சொல்கிறா. உண்மையாவா? ஆமாம், ஆக்சுவலி அவரை நான் எதுக்கு பார்க்க போயிருந்தேன் அப்படின்னா அவர் தேவையில்லாமல் என்னை பற்றி ஏதோ விசாரணைலாம் நடத்திட்டு இருந்தாரு, அதை பற்றி தான் கேட்க போனேன், மற்றபடி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்ல, அவ்வளோதானா, அவர் மேலே உனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையா? ஏ அவர் மேலெல்லாம் எப்படி இன்ட்ரெஸ்ட் வரும் அப்படின்னு அவ சொல்ல, அதுக்கப்புறமா தான் ஹீரோவுக்கு நிம்மதியாகவே இருக்குது. அதுக்கப்புறமா ஹீரோயினை கூப்பிட்டுட்டு வந்து அவள் வீட்டில் விட்டுட்டு, சாரி இந்த டைமில் உன்னை பார்க்க வந்ததுக்கு அப்படின்னு சொல்ல, ஆ அதெல்லாம் பரவாயில்ல, பட் நான் மிஸ்டர் கிம் மேலே லவ் வச்சிருக்கேன்னு நினச்சி தான் இப்போ நீ வந்திருக்க, நான் லவ் இல்லைன்னு சொல்லிட்டேன், ஒருவேளை லவ் இருக்குன்னு சொல்லியிருந்தா நீ என்ன பண்ணியிருப்ப அப்படின்னு ஹீரோயின் கேட்க, அந்த லவ்வை போக வைக்கிற வரைக்கும் நான் உன்னை விட்டு போகாமல் இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போக, ஹீரோயினுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ஒரு மாதிரி குழப்பத்தோடு வராங்க. பட் இப்போ நம்ம ஹீரோயினும் ஹீரோவும் பேசிகிட்டு இருந்ததை ஹீரோயினோட தம்பி பார்த்துட்டான். ஸோ உடனே அவன், அப்பா இவ ஏதோ கடலை போட்டுட்டே வராப்பா அப்படின்னு சொல்ல, உடனே ஹீரோயின் அப்பா, என்னம்மா உன் பாஸ் இந்த டைம் உன்னை பார்க்கணுன்னு வந்திருக்காரு, என்ன நடக்குது, அவருக்கு மேலே லவ் ஏதாவது இருக்கா என்ன அப்படின்னு கேட்க, அப்பா இவ மூஞ்ச பார்த்தெல்லாம் யாருக்குப்பா லவ் வரும் அப்படின்னு சொல்லி அந்த தம்பி ஹீரோயினை நல்லா டேமேஜ் பண்ணிட்டு இருக்கான். Then next day ஆகுது, நம்ம ஹீரோயின் ஆஃபீஸ்க்கு வராங்க. அப்போ அவங்க ஒரு மீட்டிங் போட்டு இவங்களோட கம்பெனியில் எந்தெந்த ப்ராடக்ட் எல்லாம் சேல்ஸ் பண்ணணும், எங்கேருந்தெல்லாம் வாங்கணும்னு சொல்லி ஒரு பெரிய லிஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயின், கங்னம் மில்க் ஸ்டோர்லேருந்து மில்க் வாங்கலையா, அந்த மில்க் ரொம்ப நல்லா விற்கும் அப்படின்னு சொல்ல, நாங்கள் ஏற்கனவே அவங்க கிட்ட பேசி பார்த்துட்டோம், அவங்க நமக்கு மில்க் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு மார்க்கெட்டிங் டீம் ஹெட் சொல்கிறாங்க. அப்போ ஹீரோயின், இருந்தாலுமே அவங்களோட மில்க் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்ல, உனக்கு ரொம்ப அவசியமாக இருந்ததுன்னா நீயே போய் அவங்கள்ட்ட பேசிக்கோ அப்படின்னு அந்த ஹெட் சொல்லிடுறாங்க. பட் ஹீரோயின் அதை கேட்டுட்டு சும்மா இல்லை, உண்மையாகவே அங்கே போகலாமான்னு சொல்லிட்டு அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறாங்க. இதை வந்து சீஃப் குவானு நோட் பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ வந்து கால்ஃப் விளையாடிட்டு இருக்காரு. அப்போ சீஃப் குவான் அந்த பிளேஸ்க்கு வராங்க. அப்போ ஹீரோ, ஆமா நீங்கள் அனுப்பியிருந்த லிஸ்ட் எல்லாத்தையும் பார்த்தேன், அதில் கங்னம் மில்கே இல்லையே, என்னாச்சு அப்படின்னு கேட்க, இல்லை சார் நாங்கள் அந்த ஸ்டோர் கிட்ட பேசியிருந்தோம், பட் அவங்க வந்து நமக்கு மில்க் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்ல, அப்படியா, அப்படின்னா நானே அவங்கள்ட்ட டேரெக்டாக பேசுகிறேன். இல்லை சார் ஏற்கனவே சியாங் இருக்காங்கல்ல, அவங்க அங்கே இருக்கவங்கள்ட்ட பேசுகிறேன்னு போயிருக்காங்க அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, நல்லதா போச்சு அப்படின்னு இவனுமே ஹீரோயினை பார்க்க கிளம்பி வரான். இன்னொரு பக்கம் ஹீரோயின் அந்த கங்னம் ஃபார்முக்கு போகணும்னு சொல்லி பஸ்ல வந்துட்டு இருக்காங்க. அந்த பிளேஸ்க்குமே போயிடுறாங்க. அப்போ ஒரு வயசானவங்க கையில நிறைய திங்ஸை தூக்கிட்டு போக உடனே ஹீரோயின், பாட்டி நீங்க ஏன் கஷ்டப்படுறீங்க, கொடுங்க நான் தூக்கிட்டு வரேன் அப்படின்னு ஹெல்ப் பண்றாங்க. அப்போ அந்த பாட்டி, உன்னை பார்க்கறதுக்கு ஊருக்கு புதுசாக வந்திருக்க பொண்ணு மாதிரி இருக்கு, எதுக்கு இங்கே வந்திருக்க அப்படின்னு கேட்க, அதுவா அங்கே கங்னம் ஃபார்ம் இருக்குல்ல அந்த பிளேஸ்க்கு நான் போகணும் அப்படின்னு அவ சொல்றா. அப்படியா, அங்கே எதுக்கு நீ போகணும்? ஏன்னா நான் கேள்விப்பட்டிருக்கேன் அங்கே ஐஸ்கிரீம்லாம் சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்கிறா. உண்மையாவா, ஐஸ்கிரீம் சாப்பிடவா இவ்வளோ தூரம் வந்திருக்க? ஆமாம், அந்த ஃபார்மில் இருக்கவங்க தான் சிட்டியில் இருக்க யாருக்குமே அவங்களோட மில்கையும் கொடுக்க மாட்டாங்களாம், ஐஸ்கிரீமையும் கொடுக்க மாட்டாங்களாம். அப்புறம் எங்களை மாதிரி ஆளுங்க இவ்வளோ தூரம் வந்து தானே ஆகணும் ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்ல அந்த பாட்டி உஷாராயிடுறாங்க. ஸோ லக்கேஜ் எல்லாம் வாங்கிட்டு, ஏ உண்மையை சொல்லு, நீ எந்த கம்பெனிலேருந்து வர அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அவ, பாட்டி நான் யுன்சங் கம்பெனிலேருந்து வரேன், ப்ளீஸ் உங்கள் மில்கை மட்டும் எங்கள் கம்பெனிக்கு கொடுங்களேன், நாங்கள் கண்டிப்பாக அதை விற்று உங்களுக்கு நிறைய லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்போம் அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை எனக்கு இந்த பணக்காரவங்களோட பேசுறது பழகுறது இதெல்லாம் சுத்தமாக பிடிக்காது, அதனால தான் இந்த திமிரு பிடிச்ச பணக்காரவங்களோட எனக்கு தொழில் பண்ணுறதுக்கும் விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்ல, இது பணக்காரவங்களா அப்படின்னு ஹீரோயின் பேசிகிட்டு இருக்கும் போது அப்போ நம்ம ஹீரோ ஒரு காரில் சூப்பராக கோட்லாம் போட்டுட்டு இறங்கி வராரு. உடனே ஹீரோயின் விளங்கிடும், இவனை பார்த்தா சுத்தமாக இவங்க ஒத்துக்கவே மாட்டாங்களே அப்படின்னு நினைக்கும் போது கரெக்டாக அந்த பாட்டியுமே, ஆமாம் இந்த பையன் யாரு அப்படின்னு கேட்க, அது நான் அப்படின்னு ஹீரோ வரும்போது அது அது வந்து இது என்னோட தம்பி அப்படின்னு அவ சொல்கிறா. என்னது உன் தம்பியா? உன் தம்பி எதுக்கு கோட் சூட் போட்டுட்டு காரில் வந்துட்டு இருக்கான்? அது அவன் எங்கள் கம்பெனியில் தான் கார் டிரைவராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கான், நீங்கள் வாங்க வாங்க வந்து வண்டியில் ஏறுங்க அப்படின்னு சொல்ல, நான் டிரைவரா அப்படின்னு ஹீரோ நின்றுட்டு இருக்கான். அதுக்கப்புறமா ஹீரோயின் ஹீரோ கூப்பிட்டுட்டு வந்து தனியாக பேசுகிறாங்க. அப்போ ஹீரோயின், இங்கே பாரு, அந்த பாட்டிக்கு பணக்காரவங்கனாலே சுத்தமாக பிடிக்காதான், அதான் அவங்க உன்னை பார்த்தா கண்டிப்பாக நம்மளோட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ண ஒத்துக்க மாட்டாங்க, அதான் அந்த மாதிரி சொல்லிட்டேன் அப்படின்னு அவ சொல்ல, அதுக்குன்னு தம்பி நான் சொல்லுவேன் அப்படின்னு அவன் கேட்குறான். பின்ன டக்குன்னு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, தம்பின்னு சொல்லாமல் பின்ன பாய் ஃப்ரெண்ட் நான் சொல்ல முடியும், உனக்கு வேற என்னை விட வயசு கம்மி அப்படின்னு சொல்ல, அதனால என்ன வந்துருச்சு அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். சரி ஆமாம் நீ எதுக்கு இங்கே வந்திருக்க அப்படின்னு ஹீரோன்னு கேட்க, அது நீ இவங்க கிட்ட பேசுறதுக்கு தனியாக வந்திருக்கேன்னு சொன்னாங்க, அதான் வந்தேன். ஓ, என்னால் தனியாக சமாளிக்க முடியாது, என்னால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நீ வந்திருக்கல்ல அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை உன்னால் எல்லாமே பண்ண முடியும், ஆனாலும் நீ தனியாக இருப்பல்ல, அதுக்காக தான் வந்தேன், வேற எதுவும் இல்லை அப்படின்னு அவன் சொல்ல, சரி ஓகே நம்ம இப்போலேருந்து அந்த பாட்டியை எப்படியாவது நம்ம கம்பெனிக்கு அவங்களோட மில்கை கொடுக்க வைக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்த பாட்டியை சுற்றி சுற்றி வராங்க, ஹெல்ப் பண்ணுறாங்க, அது இதுன்னு என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க. பட் அந்த பாட்டி ஒத்துக்கவே மாட்றாங்க. அப்போ ஒரு டைம் நம்ம ஹீரோயினும் ஹீரோவும் ப்ளீஸ் எங்களுக்கு மில்க் கொடுங்க, உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட் வரும் அப்படின்னு பேசிட்டே போகும்போது டக்குன்னு ஹீரோயினுக்கு கால் ஸ்லிப் ஆகி கீழே விழ போக ஹீரோ பிடிக்கிறான்னு போய் ரெண்டு பேரும் தொப்புன்னு ஒரு தண்ணியில் விழுந்துடுறாங்க. அவ்வளோதான், ரெண்டு பேருக்கும் ட்ரெஸ் நல்லா அழுக்காக போயிடுது. ஸோ வேறு வழி இல்லாமல் ஹீரோயின் என்ன செய்கிறாங்க, அந்த பாட்டியோட ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிறாங்க. பட் நம்ம ஹீரோ கிட்ட ஏற்கனவே பேக்கப் ட்ரெஸ் இருந்திருக்கும் போல். ஸோ அவன் மறுபடியும் ஒரு நல்ல ட்ரெஸ்ஸாக எடுத்து போட்டுக்கிறான். உடனே ஹீரோயின், நீ வரும்போது ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு தான் வந்தியா அப்படின்னு கேட்க, பின்ன உன்ன மாதிரி எந்த பிளானும் இல்லாமல் வருவேன்னு நினச்சியா அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அப்போ அங்கே இருக்க பாட்டி, போதும் போதும், நான் சொல்கிறத கேட்காம என் பின்னாடியே சுற்றி நல்லா வாங்கி கட்டிக்கிட்டீங்களா, வாங்க வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சாப்பாடெல்லாம் வைக்கிறாங்க. அப்பா அவங்க ரெண்டு பேருமே சிரிச்சுட்டே சாப்பிடும் போது அந்த பாட்டி உடனே, இந்தா இந்தா பாவக்காய் கூட்டு நல்லா இருக்கும் அப்படின்னு ஹீரோயினுக்கு பாவக்காய் வைக்க, ஐயோ பாவக்காவா அப்படின்னு அவ பார்க்குறா. உடனே ஹீரோ, இங்கே பாரு அந்த பாட்டி உனக்கு எவ்வளோ பாசத்தோடு அதை கொடுக்குறாங்க, அதை நீ சாப்பிட மாட்டியா, சாப்பிடு அப்படின்னு எடுத்து வைக்க, ஓஹோ நீயும் சாப்பிடுப்பா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினும் எடுத்து வைக்க, நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் அப்படியே முறைச்சிட்டே இருக்காங்க. இதை அந்த பாட்டி பார்த்துட்டு, நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் போல இருக்கே அப்படின்னு கேட்க, ஆமாம் ஆமாம் பாசக்கார அக்கா அப்படின்னு சொல்லி ஹீரோ சிரிச்சிட்டு இருக்கான். தென் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா ஹீரோயின் அங்கே இருக்க ஃப்ரிட்ஜை திறக்கிறாங்க. ஒரு பாட்டிலில் என்னமோ இருக்குது. உடனே ஹீரோயின், இது மில்க்கு இல்லை யோகர்ட்டாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அதை ஊற்றி குடிக்கிறாங்க. உடனே அவங்க, வா இது டேஸ்ட்டாக இருக்குது, இங்கே பாரு இதை நீயும் குடிச்சு பாரு பென் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவுக்கும் ஊற்றி கொடுக்குறாங்க. பட் ஹீரோ அதை குடிச்சிட்டு, அடி பாவி இது சரக்குடி அப்படின்னு சொல்ல, என்னது சரக்கா அப்படின்னு ஹீரோயின் கேட்குறாங்க. ஆமாம்மா நான் தான் அதை ரெடி பண்ணி வச்சுருந்தேன் அப்படின்னு அந்த பாட்டி சொல்ல, போச்சு இப்போ நல்லா மாட்டிக்கிட்டோம், நம்ம ரெண்டு பேருமே ட்ரிங்க் பண்ணிட்டோமே, இப்போ யார் காரை ஓட்டிட்டு சோல் வரைக்கும் போகிறது அப்படின்னு கேட்க, அது என்ன பண்ணுறது நம்ம பஸ்ஸில் போய்க்கலாம் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. மணி 12 ஆகுது, இந்த நேரத்தில் உனக்கு பஸ் எங்கேருந்து வரும் அப்படின்னு கேட்க, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னைக்கு நைட்டு நீங்கள் இங்கேயே தங்கிக்கோங்க அப்படின்னு அந்த பாட்டி சொல்ல, வேறு வழி இல்லை ரெண்டு பேரும் நைட்டு அங்கே தான் தங்குறாங்க. தென் அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் மறுபடியும் பொறுமையாக ட்ரிங்க் பண்ணிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நம்ம ஹீரோயின், எனக்கு என்னமோ இப்போ நான் ஏதோ வெக்கேஷனுக்கு வந்திருக்க மாதிரி இருக்குது பாரு, இந்த இடமே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. சொல்லப்போனால் நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி தான் வெக்கேஷன் போனேன், அதுக்கப்புறம் பிஸியாக இருந்ததுனால வெக்கேஷன்லாம் போகிறதே இல்லை அப்படின்னு சொல்ல, நீ எதுக்கு இப்படி மாஞ்சு மாஞ்சு வேலை பார்த்துட்டே இருக்க அப்படின்னு ஹீரோ கேட்குறான். ஏன்னா எனக்கு சின்ன வயசுலேருந்து யாராவது என்னை ஏதாவது குறை சொன்னால் அதை ஏற்றுக்கவே முடியாது. ஒரு டைம் ஒருத்தர் என்கிட்ட பொண்ணுங்களால் கேமே விளையாட முடியாது, விளையாடக்கூடாதுன்னு சொன்னார். பட் அவர் அப்படி சொன்னது எனக்கு பிடிக்கவே இல்லை. ஸோ அதுக்காகவே கேம் விளையாட ஆரம்பித்தேன், அதில் ஜெயிக்கவும் செஞ்சேன். யாராவது ஒருத்தவங்க என்கிட்ட வந்து என் லிமிட் இவ்வளோ தான், இதுக்கு மேலே என்னால் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொன்னால் அந்த லிமிட்டையே உடச்சிட்டு மேலே வர்றது தான் என்னோட பழக்கம். அதோட மற்றவங்க என்னை புகழ்ந்து பேசுறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும்.
என்னோட பர்சனாலிட்டியே அப்படி தான் போல இருக்கு, சரி விடு அப்படின்னு அவ சொல்ல, இல்லை இல்லை எனக்கு கூட மற்றவங்க யாராவது என்னை குறை சொன்னால் சுத்தமாக பிடிக்காது, அதோட யாராவது என்னை புகழ்ந்தா ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு அவன் சொல்ல, பரவாயில்லையே நம்ம ரெண்டு பேருக்கும் சிமிலராக நிறைய விஷயம் இருக்குது அப்படின்னு ஹீரோன்னு சொல்கிறா. ஆமாம், நம்ம ரெண்டு பேருக்கும் ஒத்து போகிற மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. உனக்கும் உன்னோட ஃபர்ஸ்ட் லவ்வை மறுபடியும் மீட் பண்ண விருப்பம் இல்லை, எனக்கும் என்னோட ஃபர்ஸ்ட் லவ்வை மறுபடியும் மீட் பண்ண விருப்பமே இல்லை அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கும் போது அப்போ கரெக்டாக ஹீரோயினுக்கு திபேக் அக்கா கிட்ட இருந்து கால் வருது. உடனே இவளும் ஃபோன் எடுத்துகிட்டு வந்து அக்கா என்னக்கா அப்படின்னு கேட்க, ஏய் எங்கடி இருக்க அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. நான் என் டேரக்டரோட இருக்கேன். என்னது அவன் கூடயா? அக்கா பதறாதீங்கக்கா, அவனெல்லாம் நான் ஒரு ஆம்பளையாவே மதிக்கலக்கா அப்படின்னு இவ பேசிகிட்டு இருக்க, இதை ஹீரோ கேட்டுடுறானா அவனுக்கு ஒரு மாதிரியாயிடுது. ஹீரோயின் ஃபோன் பேசிட்டு வராங்க. அவன் ஒரு மாதிரி தூங்கிட்டே உட்காந்துட்டு இருக்கான். ஏய் என்னாச்சு தூங்கிட்டியா அப்படின்னு கேட்க, நீ ஏன் இப்படி பண்ற அப்படின்னு அவன் சொல்றான். இல்லை நீ தூங்கிட்டியான்னு தான் நான் கேட்டேன், இங்க பாரு ஏன் எப்போதும் என்னை இந்த மாதிரியே நீ ட்ரீட் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிட்ட வந்து கிஸ் பண்ணிடுறான். இவளுக்கு ஒன்றும் புரியல. அப்ப அவன் இப்போ கூட உன் கண்ணுக்கு நான் ஆம்பளையா தெரியலையா அப்படின்னு கேட்டுட்டு மறுபடியும் கிஸ் பண்ண அவளுமே கிஸ் பண்றா. தென் இப்போ அப்படியே சீனை கட் பண்ணால் நம்ம ஹீரோயின் அவங்க ரூமில் இருக்காங்க. அவங்களுக்கு ஒன்றுமே புரியல, இப்போ என்ன நடந்தது, பென் எதுக்கு என்ன கிஸ் பண்ணா அப்படின்னு சொல்லி நடந்தது எல்லாத்தையுமே யோசிச்சுட்டு ஒருவேளை பென்னுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அப்படின்னு அவளே ஒரு முடிவுக்கு வரா. பட் இப்படியே இவ இதை பற்றி யோசிச்சு யோசிச்சு நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை. நெக்ஸ்ட் டே விடியுது. அப்போவுமே அதை பற்றி யோசிச்சுட்டு அவள் அப்படியே வெளியே வரா. அப்போ அந்த பிளேஸில் ஹீரோ நின்றுட்டு இருக்கான். உடனே அவன் உனக்கு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, ஆனால் நான் நைட்டு ஃபுல்லாக சரியாக தூங்கலையா, அதான் வர லேட் ஆயிடுச்சு. பின்ன நான் மட்டும் நல்லா தூங்குனேன்னு நினச்சிட்டு இருக்கியா, நானும் சரியாக தூங்கலை, அதோட நேற்று நைட்டு அப்படின்னு அவன் வர இவளுமே அப்படியே பார்க்குறா. அப்போ அவன் சரி அங்கே வரியா, அங்கே ஒரு அழகான பிளேஸ் இருக்குது, அங்கே நம்ம போகலாம் அப்படின்னு கேட்க, அங்கே எதுக்கு கூப்பிட்றான், ஒரு வேளை ப்ரப்போஸ் பண்ண போகிறானோ அப்படின்னு யோசிச்சுட்டு இவளுமே வரா. அப்பா அவன் ஒரு பிளேஸ்க்கு போய் பாத்தியா இந்த தண்ணிலாம் நல்லா இருக்கும் வா குடி அப்படின்னு சொல்கிறான். என்னது இந்த தண்ணியை குடிக்கவா கூப்பிட்டுட்டு வந்த அப்படின்னு அவ கேட்க, ஆமாம் இது எல்லாமே ஸ்ப்ரிங் வாட்டர், குடிச்சோன்னு வச்சுக்கோயேன் சூப்பராக இருக்கும், நீ குடிச்சு பாரு அப்படின்னு சொல்ல, சுத்தம் இதுக்கு தான் இவன் கூப்பிட்டானா அப்படின்னு இவன் வரும்போது டக்குன்னு ஸ்லிப் ஆகிடுது. உடனே ஹீரோ கேட்ச் பண்ணுறான். ஆக்சுவலி இந்த சீரீஸில் இவ எத்தனை டைம் தான் ஸ்லிப் ஆவா, ஹீரோவும் எத்தனை டைம் தான் கேட்ச் பண்ணுவான்னு எனக்கே தெரியல. பட் இப்போ உடனே ஹீரோயின் சரி சரி வா லேட் ஆயிடுச்சு நம்ம கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ்ல இருந்து கிளம்புறா. அப்போ அந்த பாட்டியுமே நம்ம ஹீரோயின் இவ்வளோ நேரமாக கெஞ்சிட்டே இருந்தாங்கல்ல இவங்க இடத்துல இருந்து மில்கை வாங்கணும்னு சொல்லிட்டு, ஸோ அதனால அவங்களும் பாவப்பட்டு சரி சரி உங்க கம்பெனிக்கு நான் மில்கை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஹீரோயின் ரொம்ப thanks பாட்டி அப்படின்னு சொல்ல, ஹீரோ உடனே ஓ ரொம்ப நன்றி எங்க கம்பெனிக்கு நீங்க பாலை கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்ல, டேய் என்னடா CEO மாதிரி பேசிட்டு இருக்க, கொஞ்சம் மரியாதையா பேசுடா அப்படின்னு சொல்ல, ஏன் அவன் உங்கள் கம்பெனி CEO கிடையாதா அப்படின்னு அந்த பாட்டி கேட்க, என்னது அப்படின்னு ஹீரோயின் முழிக்கிறாங்க. அப்போ ஒரு ஃப்ளாஷ்பேக். அது என்னன்னா, நம்ம ஹீரோயின் தூங்கிட்டு இருக்கும் போதே நம்ம ஹீரோ ஏற்கனவே அந்த பாட்டியை வந்து மீட் பண்ணியிருப்பான். அதோட அவன் அந்த கம்பெனியோட டைரக்டருன்ற விஷயத்தையுமே அந்த பாட்டி கிட்ட சொல்லியிருப்பான். உடனே அந்த பாட்டி, இப்போ எதுக்கு இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்கிற அப்படின்னு கேட்க, ஏன்னா இனிமே நம்ம ஒன்றா சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம ரெண்டு பேருமே ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்ட உண்மையாக இருக்கணும். ஸோ அதனால் நான் ஒரு சாதாரண டிரைவர்னு உங்ககிட்ட போய் சொல்கிறதுக்கு எனக்கு விருப்பமே இல்லை அப்படின்னு அவன் சொல்ல, பரவாயில்லையே உனக்கு இந்த அளவுக்கு கூட மூளை இருக்கா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, என்னோட பாட்டியும் உங்களை மாதிரி தான், எப்போதும் என்னை திட்டிகிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு உங்களோட பால் ரொம்பவே பிடிக்கும். சொல்லப்போனால் அவங்க தான் உங்கள் பிளேஸ்லேருந்து மில்கை வாங்கியே ஆகணும்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் நானும் உங்கள்கிட்ட இருந்து மில்கை வாங்கணும்னு ட்ரை பண்ணுறேன், நீங்கள் எங்களுக்கு கொடுப்பீங்க தானே அப்படின்னு கேட்க, அவங்களுமே பரவாயில்ல நீ உண்மையை ஒத்துக்கிட்டதால நான் உனக்கு மில்க்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சம்மதிச்சிருப்பாங்க. அந்த விஷயத்தை இப்போ ஹீரோயின் கிட்ட சொல்ல, ஓ இவன் உண்மையை சொல்லிட்டானா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. அதோட ரெண்டு பேரும் மறுபடியும் இவங்க ஊருக்கு கிளம்புறாங்க. அப்போ காரில் தான் வந்துட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோயினால அவங்களோட தாட்டை கண்ட்ரோலே பண்ண முடியல, என்னென்னமோ யோசிக்கிறாங்க. ஆமாம் இவன் என்ன நேற்று கிஸ் பண்ணிட்டு அதை பற்றி எதையும் பேச மாட்டான், ஒருவேளை காரில் போகும்போது அதை பற்றி பேசுவானோ அப்படின்னு அதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அவன் ஒரு நிமிஷம் அப்படின்னு கூப்பிட, ஆ சொல்லு நான் கேட்க ரெடியாக இருக்கேன் அப்படின்னு அவ சொல்கிறா. எதை கேட்க ரெடியாக இருக்க, இல்லை சொல்லு என்ன சொல்ல வந்த அப்படின்னு அவ கேட்க, அது என்னன்னா நேற்று நைட்டு நம்ம நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணோம். எது ஹார்ட் ஒர்க்கா? ஆமாம் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணோம்ல அதை தான் சொல்ல வந்தேன். சரி வரியா நம்ம ஒன்றா சேர்ந்து மியூசிக் கேட்கலாம் அப்படின்னு சொல்ல, ஆ சரி அப்படின்னு அவ சொல்கிறா. அப்பா அவனுமே ஒரு பாட்டு போடுறான். ஏதாவது ஒரு லவ் சாங்காக இருக்கும்னு பார்த்தா அவன் செம்மையாக ராக் சாங்கை போட்டு விட்டுட்டு இருக்கான். அதையும் அவன் கேட்டு அவ்வளோ என்ஜாய் பண்ண விளங்குன மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு இவ சோகமாக உட்காந்துட்டு இருக்கா. அதோட அப்போ ஹீரோயினோட வீடுமே வந்துடுது. இவ கார்ல இருந்து கீழே இறங்கும் போது உனக்கு சொல்றதுக்கு வேற எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்க, என்ன சொல்லணும் அப்படின்னு அவன் சொல்றான். ஏய் நேற்று நைட்டு நடந்தது அதை பற்றி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லையா? நேற்று நைட்டு நடந்தது அது ஒரு மிஸ்டேக் தானே, அப்போ நம்ம ரெண்டு பேரும் போதையில் இருந்தோம், ஸோ அதை பற்றி எதுக்கு நம்ம பேசணும் அப்படின்னு கேட்க, என்னது மிஸ்டேக்கா, ஓ மிஸ்டேக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவ அங்கேருந்து போறா. பட் நம்ம ஹீரோ உடனே இவ எதுக்கு இவ்வளோ கோவப்படுறா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். ஏன் அப்படின்னா ஹீரோக்கு நேற்று நைட்டு நடந்த எதுவுமே ஞாபகத்திலே இல்லை. அவன் நைட்டு தூங்கி முழிக்கும் போது தனியாக ஒரு பெஞ்சில் படுத்திருப்பான். ஸோ அவன் என்ன நினச்சிட்டு இருப்பானா, நான் தானே பெஞ்சில் படுத்து தூங்கிட்டு இருந்தேன், இவ ரூமில் தானே தூங்கினா, நியாயமாக என்னை விட்டுட்டு போய் அவள் ரூமில் தூங்குனதுக்கு நான் தானே கோவப்படணும் அப்படின்னு சொல்லி அதையே அவன் யோசிச்சுட்டு இருக்கான். பட் ஹீரோயினால எங்கள் வீட்டுக்கு போயிட்டு சும்மா இருக்க முடியல. அது எப்படி அவன் அதை பற்றி பேசாமல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஹீரோயின் நடு ராத்திரி ஹீரோவுக்கு கால் பண்ணுறாங்க.
உடனே அவன், ஏய் காலையில் 3 மணி ஆகுது, இப்போதான் எனக்கு கால் பண்ணுவியா அப்படின்னு கேட்க, பின்ன நீ எதையும் தெளிவாக சொல்லவே இல்லை, ஒழுங்கா என்ன நடந்ததோ அது எல்லாத்தையும் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண அப்படின்னு அவ சொல்கிறா. என்ன எக்ஸ்பிளைன் பண்ண சொல்கிற? இங்கே பாரு, முதல்ல நீ எதுக்கு கோவப்பட்டுட்டு இருக்க? நியாயமாக நான் தானே கோவப்படணும், நீ தான் என்கிட்ட சாரி கேட்கணும் அப்படின்னு அவன் சொல்கிறான். நானா? நான் எதுக்கு சாரி கேட்கணும்? பின்ன என்ன, அன்னைக்கு நைட்டு நம்ம ஒன்றா சேர்ந்து ட்ரிங்க் பண்ணிட்டு இருந்தோம், அதுக்கப்புறம் நீ என்னை விட்டுட்டு நீ பாட்டுக்கு போய் ரூமில் தூங்கிட்ட. ஆனால் நான் தான் குளிரில் வெளியே பெஞ்ச்லேயே படுத்துட்டு இருந்தேன், நீ தான் என்னை விட்டுட்டு போயிட்ட, அப்போ நியாயமாக நான் தானே உன்கிட்ட கோவப்படணும் அப்படின்னு அவன் கேட்க, என்னது உனக்கு வேற எதுவும் ஞாபகம் இல்லையா? வேற என்ன, வேற ஏதாவது நடந்துச்சா அப்படின்னு அவன் கேட்க, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவ காலை கட் பண்ணிடுறா. பட் அதுக்கப்புறம் ஐயோ அப்படின்னா இவன் எல்லாத்தையும் மறந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு இவ யோசிச்சிட்டு இருக்கா. பட் இன்னொரு பக்கம் ஹீரோ யோசிக்கிறான், என்ன நடந்தது, ட்ரிங்க் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏதாவது நடந்துச்சா என்ன அப்படின்னு யோசிக்கும் போது அப்போ ஹீரோயின் அந்த திபே காக்கா கிட்ட, ஐயோ அந்த டேரக்டரை நான் ஒரு ஆம்பளையாவே பார்க்கல அப்படின்னு சொல்லியிருப்பா இல்லையா, அது மைண்டில் ஓட ஆரம்பிக்குது. உடனே அவன், அவ எதுக்கு நான் ஆம்பளையா பார்க்கலன்னு சொன்னா, ஏன் என்னை பார்க்க ஆம்பளை மாதிரி இல்லையா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போய் ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறமா கிளம்பி ஆஃபீஸ்க்கு வரான். அப்போ சீஃப் குவான் அந்த பிளேஸில் இருக்காங்க. அப்போ அவன் சீஃப் குவானை பார்த்து, சீஃப் உங்களோட ஹஸ்பண்டுக்கு உங்களை விட வயசு கம்மி தானே அப்படின்னு கேட்க, ஆமாம் கம்மி தான். சரி உங்களுக்கு எப்போ அவர் மேலே லவ் வந்துச்சு, எப்போ அவரை நீங்கள் ஒரு ஆம்பளையாக பார்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னு இவன் கேட்க, அது அது வந்து அவர் ரொம்ப நல்லா ஒர்க் பார்ப்பார், ரொம்ப பொறுப்பாக இருப்பார், என்கிட்ட கேரிங்காக இருப்பார், ரொம்ப அக்கறையாக இருப்பார், அதனால தான் எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிது. நீங்கள் இப்போ இதை டக்குன்னு கேட்குறீங்க? இல்லை சும்மா தான் கேட்குறேன். இல்லை உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா என்ன அப்படின்னு அவங்க கேட்க, இல்லையே அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவன் சமாளிச்சிடுறான். தென் அதுக்கப்புறமா அவன் வேலைக்கு போகிறான். நம்ம ஹீரோயின் கூட வேலை பார்க்குறவங்க எல்லாருமே தான் கிளம்பி வராங்க. பட் அப்போ ஹீரோ ஹீரோயின் கிட்ட அக்கறையாக இருக்கிறத காமிக்கணும்னு சொல்லிட்டு சும்மா இல்லாமல் ஹீரோயின் கிட்ட கேள்வியாக கேட்குறான், நீ சாப்பிட்டியா, எல்லாம் ஓகேவா அப்படின்னு கேட்க ஹீரோயின் முழிக்கிறாங்க. இவ்வளோ பேர் இருக்கும்போது நம்மளை மட்டும் எதுக்கு கேட்குறான் அப்படின்னு யோசிச்சுட்டு, இல்லை நான் இன்னும் சாப்பிடலை அப்படின்னு அவ சொல்கிறா. ஓ நீ இன்னும் சாப்பிடலையா, அப்படின்னா வாங்க எல்லாரும் சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரையுமே ஹோட்டலுக்கு கூப்பிட்டுட்டு வந்துடுறான். அதோட ஹீரோயினை ரொம்ப பாசமாக கவனிச்சுக்கிறான். இதை அங்கே இருக்க அந்த மார்க்கெட்டிங் டீமோட ஹெட்டு கவனிக்கிறாங்க. அவங்களுக்கு பிடிக்கவே இல்லை. ஸோ உடனே அவங்க ஹீரோயின் கிட்ட போய், என்ன அந்த டேரக்டரை கைக்குள்ளே போட்டு வச்சுக்கிட்ட போல இருக்கே, உனக்காக அவர் இவ்வளோ பண்ணுறாரு அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது, அவரை நான் ஒரு ஆம்பளையாக கூட யோசிக்கலை அப்படின்னு சொல்கிறா. பட் அப்படியுமே அங்கே இருக்கவங்க ரொம்ப கிண்டல் பண்ணிகிட்டே இருக்க, இங்கே பாருங்க தேவையில்லாமல் பேசுறீங்க, அவரை ஒன்றும் நான் என் பாய் ஃப்ரெண்ட் மாதிரிலாம் நினைக்கல அப்படின்னு சொல்லும் போது உடனே ஹீரோ இதை கேட்டுட்டு, ஏன் நினச்சிதான் பாரேன் அப்படின்னு கிட்ட வரான். ஆ என்னாச்சு அப்படின்னு கேட்க, இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் சமாளிக்கிறான். அப்போ சீஃப் குவானுமே ஹீரோ கிட்ட வந்து, சார் உங்களை வந்து உங்கள் பாட்டி கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்ல, ஆ தோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வெளியே வரான். அப்போ சீஃப் குவான் வந்து நம்ம ஹீரோவை ரொம்ப புகழ்றாங்க.
சார் உண்மையை சொல்லணும்னா உங்கள் பாட்டி உங்களை நினச்சி ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க சார். ஏன்னா நீங்கள் இவ்வளோ சின்சியராக இருக்கீங்களே ஒர்க்கில் அப்படின்னு சொல்ல, ஆமாம் கண்டிப்பாக அவங்க என்ன நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க தான். ஆமாம் சார், இதுவே உங்கள் வயசில் இருக்க வேறு ஏதாவது பையனாக இருந்திருந்தா லவ் பண்ணுறேன் அது இதுன்னு சொல்லி டைம் வேஸ்ட் பண்ணியிருப்பான். ஆனால் நீங்கள் அந்த மாதிரி இல்லை சார், நீங்கள் ரொம்ப குட் அப்படின்னு அவங்க சொல்ல உடனே ஹீரோ யோசிக்கிறான். ஆமாம் நான் எப்போதும் வேலையில் தானே ஃபோக்கஸாக இருக்கணும், நான் எதுக்கு இப்போது சியாங்கை பற்றி யோசிச்சுட்டு என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்கேன், இல்லை இனிமேல் இப்படி இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் நிறுத்தணும் அப்படின்னு அவன் யோசிக்கிறான். பட் இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி டவுட்டாகவே உட்காந்துருக்காங்க. இந்த பென்னுக்கு என்னதான் பிரச்சனை, எதுக்கு நம்ம கிட்ட ஒரு மாதிரியாக நடந்துக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை பார்த்து பேசணும்னு வராங்க. பட் அப்போ ஹீரோ பார்த்தா ஹீரோயின் கிட்ட சரியாகவே பேச மாட்டான், ஒரு மாதிரி உருன்னே மூஞ்ச வச்சிட்டு இருக்கான். அப்போ ஹீரோயினுமே என்னாச்சு, ஏன் இப்படி இருக்க, ஏதாவது ஓப்பனாக சொல்லணும்னா சொல்லிடு அப்படின்னு கேட்க, உன்கிட்ட நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு அப்பயுமே அவன் முறைச்சிட்டே தான் பேசிட்டு இருக்கான். அப்போ ஹீரோயினும் அப்படின்னா உங்ககிட்ட எனக்கு சொல்ல எதுவுமே இல்லையா அப்படின்னு கேட்க, உடனே அவன் இங்க பாரு, நான் உன்கிட்ட கொஞ்சம் அன்பா நடந்துக்கிறதால அதை நீ தப்பா யோசிச்சுட்டு இருக்கன்னு நினைக்கிறேன். அதோட உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், அது என்னன்னா நீ அந்த கங்னம் மில்கை நம்மளோட ஸ்டோருக்கு வாங்கி கொடுத்துருக்க, ஸோ அதனால கண்டிப்பா உனக்கு இந்த மாசம் போனஸ் கிடைக்கும்னு நினைக்கிறேன், அதான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்ல, ஓ அப்படியா அப்படின்னு அவ கேட்குறா. ஆமா கண்டிப்பா உனக்கு பணம் கிடைச்சா அதை நினைச்சு நீ சந்தோஷம் தானே படுவ, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு கேட்க, ஆ ஆமாம் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமாக வெளியே வந்துடுறா. அவளுக்கு ஒன்றுமே புரியல, எதுக்கு இவன் இப்படி நடந்துக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஏற்கனவே ஒரு புக்கு படிக்கிறதுக்கு கொடுத்துருப்பான். அந்த புக்கு எடுத்துட்டு வேகமாக ஹீரோ வீட்டுக்கு வந்து அவனை பிடிச்சி, இங்கே பாரு நீ என்கிட்ட அன்பா நடந்துக்கிறதால நான் அதை தப்பாக நினச்சிட்டு இருக்கேனா, ஓ நீ அன்பா நடந்துக்கிற எல்லாருக்குமே கிஸ் கொடுப்பியா அப்படின்னு அவ கேட்க, ஆ என்னது கிஸ்ஸா அப்படின்னு அவன் கேட்குறான். ஆமாம் நீ எனக்கு என்ன கிஸ் பண்ணல, அதுக்கு நீ என்கிட்ட மன்னிப்பு கூட கேட்கல அப்படின்னு சொல்ல, ஓ மன்னிப்பு கேட்கணுமா, நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், சரி ஒரு விஷயம் சொல்லு, உனக்கு அந்த கிஸ் ரொம்ப பிடிச்சிருந்ததா அப்படின்னு கேட்குற மாதிரி ஹீரோயின் யோசிக்கிறாங்க. பட் இன்னும் ஹீரோவை அவங்க மீட் பண்ணவே இல்லை. உடனே இவ கன்ஃபியூஸ் ஆகி சரி எதுக்கு அவன்கிட்ட தேவையில்லாமல் பேசிக்கிட்டு அப்படின்னு அங்கிருந்து போகும்போது ஹீரோவை வீட்டிலேருந்து வெளியே வந்துடுறான். வந்துட்டு என்ன விஷயம், எதுக்கு இவ்வளோ தூரம் வந்த அப்படின்னு கேட்க, அது உன் புக்கு கொடுக்கணும்னு வந்தேன், இந்தா உன் புக்கு அப்படின்னு புக்கை கொடுத்துட்டு கொஞ்சம் பணமும் கொடுக்குறா. எதுக்கு இந்த பணம்? அது உன் புக்கை கொஞ்ச நாள் நான் வச்சிருந்தேன்ல, அதுக்கான வாடகை பணம் தான் இது, இதை வச்சுக்கோ. அதோட உனக்கு என்ன இவ்வளோ கேவலமான டேஸ்ட்டாக இருக்குது, இந்த மாதிரி புக்கெல்லாம் இனிமேல் என்கிட்ட கொடுக்காத, சின்ன புள்ளத்தனமாக இருக்குது, அதனால தான் உனக்கு அந்த ஃபர்ஸ்ட் லவ் கழண்டுட்டு போயிருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக, ஒரு நிமிஷம் இரு, எதுக்கு நீ தேவையில்லாமல் பேசுகிற, அதோட இந்தா உன் பணமும் வேணாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு அந்த பணத்தை ஹீரோயின் கிட்ட கொடுத்துட்டு அவன் கோவமாக போக, உடனே ஹீரோயினும் கோவமாக கோச்சிட்டு அங்கேருந்து வந்துடுறாங்க. வந்த உடனே வேகமாக திபேக் அக்காவுக்கு கால் பண்ணி, அக்கா இங்கே பாருங்க, நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க, எனக்கு யார் கூட வேணால் பிளைண்ட் டேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு கோவத்தில் சொல்லிடுறா. பட் இதை கேட்டு அந்த அக்காவுக்கு செம்ம ஹாப்பி ஆயிடுது. அந்த டைமில் அந்த பிளேஸில் நம்ம ஹீரோவோட அண்ணன் கிம் வேற இருப்பானா, அவன்கிட்ட இந்த விஷயத்த சொல்ல அவனுமே சிரிக்கிறான். சிரிச்சுட்டு அப்பா அந்த அக்காவை பார்த்து, சரி அப்படியே நீ என்னோட ப்ரொப்போசலை பற்றியும் யோசிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல, நான் தான் அன்னைக்கே முடியாதுன்னு சொல்லிட்டேனே, உனக்கு ஞாபகம் இல்லையா?
ஆனால் நீ திரும்ப கொஞ்சம் யோசிக்கலாமே. இல்லை முடியாது, கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை, என்னால் உன்னை டேட் பண்ணவே முடியாது அப்படின்னு அவங்க சொல்ல இவனுக்கு ரொம்ப அப்செட் ஆகிடுது. ஸோ சோகமாக வெளியே வரான். அப்போ இவனோட எக்ஸ் லவர் அந்த பிளேஸில் நின்றுட்டு இருக்கா. உடனே அவ, ஏ சாரி சாரி, அன்னைக்கு உன்கிட்ட ஏதோ கோவத்தில் பிரேக்கப் பண்ணலான்னு சொல்லிட்டேன், சாரி, என் மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்ல, அப்போ அவர், நீ சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு தானே என்னை டேட் பண்ணுற, ஆனால் நான் எல்லார்கிட்டையும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசுறது உனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, ஸோ மறுபடியும் என்னை டேட் பண்ணால் உனக்கு இன்னும் டென்ஷன் தான் ஆகும், அதனால் இது செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் சோகமாக அங்கேருந்து வந்துடுறான். இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் இருக்காங்கல்ல, அவங்க பிளைண்ட் டேட்டுக்கு வந்திருக்காங்க. அங்கே யுன்னுன்னு சொல்லிட்டு ஒருத்தனை மீட் பண்ணுறாங்க. அவர் பார்க்க நல்லவராக தான் தெரியுது. பட் ஒரு மாதிரி ஹீரோயின் ஆஃப் மைண்டடாக தான் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இதுவே இன்னொரு பக்கம் என்னன்னு தெரியல, நம்ம ஹீரோவுக்கு ரொம்ப ஹீரோயினோட ஞாபகமாகவே இருக்குது. நெக்ஸ்ட் டே ஆஃபீஸ்க்கு ஹீரோ கிளம்பி வரான். பட் ஹீரோயின் கிட்டே எதுவும் பேசவே இல்லை. ஆஃபீஸ் முடிஞ்சு போகும்போது அங்கே நம்ம ஹீரோயினை கூப்பிட்டுட்டு போகிறதுக்கு அந்த யுன் வந்திருக்கான். இதை நம்ம ஹீரோ கவனிக்க ரொம்ப அப்செட்டாக இருக்குது. இருந்தாலும் பேசாமல் அவன் அங்கேருந்து கிளம்பி போகிறான். அப்பா அவன் அவனோட பாட்டி கூட சேர்ந்து ஒரு சேரிட்டி ஈவெண்ட்டுக்கு தான் போயிருக்கான். அங்கே இருக்க ஒருத்தர் நம்ம ஹீரோவோட பாட்டி கிட்ட, அட உங்க பேரனையும் கூப்பிட்டுட்டு வந்திருக்கீங்களா, வருங்கால சேர்மன் இவர் தானே அப்படின்னு அவர் சொல்ல, அவன் வருங்கால சேர்மன் நான் சொன்னானா அப்படின்னு அந்த பாட்டி கேட்குறாங்க. இல்லை இவன் தானே உங்களுக்கு ஒரே பேரன், அதனால தான் நான் அப்படி நினச்சிட்டேன் அப்படின்னு அவர் சொல்ல, இங்கே பாரு, எனக்கு பேரனா இருக்கிறதுனால இந்த கம்பெனிக்கே சேர்மேன் ஆயிட முடியாது, ஒழுங்காக வேலை பார்த்தா தான் சேர்மேன் ஆக முடியும், என்னோட பையனுக்கு மட்டும்தான் அதுக்கான அதிகாரம்லாம் இருந்தது, ஆனால் இப்போ அவன் தான் இல்லையே அப்படின்னு அவங்க சொல்ல, இதை கேட்கும் போது ஹீரோவுக்கு ரொம்பவே வருத்தமாக போயிடுது. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் இருக்காங்கல்ல, அவங்க அந்த யுன்னோட சேர்ந்து வெளியே ஒரு பிளேஸ்க்கு வந்திருக்காங்க. அப்போ ரெண்டு பேரும் ஒன்றா சாப்பிட்டுட்டு இருக்கும் போது அவன் கேட்குறான், நீங்கள் பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கீங்க, நல்ல கேரக்டராகவும் தெரியுது, ஆனால் எப்படி இவ்வளோ நாளாக சிங்கிளாகவே இருக்கீங்க, உங்களுக்கு பாய் ஃப்ரெண்டே இல்லையா? அது நான் எப்போதும் தனியாகவே இருப்பேனா, அதனால எனக்கு பெருசாக யார்கிட்டையும் பேச பிடிக்கிறது இல்லை, அதான் எனக்கும் பாய் ஃப்ரெண்ட் இல்லை அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, ஆனால் எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களை மாதிரி ஒரு பொண்ணுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டும் இருந்தேன் அப்படின்னு அவன் சொல்ல, ரொம்ப ஐஸ் வைக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு அவ சொல்கிறா. அப்போ அவன், நான் எனக்காக கொஞ்சம் ட்ரெஸ்லாம் வாங்கணும்னு நினைக்கிறேன், ஸோ வந்து எனக்கு நீங்கள் கொஞ்சம் செலக்ட் பண்ணி கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்க, ஆ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோனும் கிளம்பி வராங்க. இதுவே இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கிளப்புக்கு கிளம்பி வரான். அங்கே நல்லா பாட்டெல்லாம் ஓடிட்டு இருக்கு. பட் இருந்தாலுமே ஹீரோவுக்கு கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லை. ஹீரோயினை பற்றி மட்டுமே யோசிச்சுட்டே இருக்கான். அப்படி யோசிக்கும் போது தான் அவனுக்கு அன்னைக்கு ஹீரோயினை கிஸ் பண்ணான் இல்லையா, அந்த ஞாபகமே வருது. இது தெரிஞ்ச உடனே அவன் ஹீரோயினை பார்க்கணுன்னு தான் ஓடி வரான். இன்னொரு பக்கம் ஹீரோயின் இங்கே யுன் கூட இருக்கும் போது அவன் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும்னு ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு போகிறான். அப்போ இன்னொரு ட்ரெஸ்ஸிங் ரூம்ல இருந்து ஒரு கை டக்குன்னு ஹீரோயினை பிடிச்சி உள்ளே இழுத்துருது. பார்த்தா அங்கே ஹீரோ தான் நின்றுட்டு இருக்கான். உடனே ஹீரோயின் ஹீரோ ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு, நீ என்ன இந்த ட்ரெஸ்ஸோடு இங்கே வந்திருக்க, யாராவது உன்னை பார்த்துட்டா என்ன ஆகுறது, ரொம்ப ரிஸ்க்கு அப்படின்னு சொல்ல, எனக்கு தெரியும், ஆனால் எனக்கு எல்லாம் ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறான். ஆ என்னது அப்படின்னு அவ பார்க்க, அது அது வந்து அதுதான் என்னோட ஃபஸ்ட்டு கிஸ் அப்படின்னு அவன் சொல்கிறான். இப்போ ஹீரோயினுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. பட் இந்த டைம்னு பார்த்து வெளியே இருக்கவங்க யார் உள்ளே இருக்கிறது, கதவை திறங்க அப்படின்னு சொல்லி கதவை தட்டுறாங்க. உடனே ஹீரோவும் ஹீரோயினும் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் பார்க்குறாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறது யாராவது பார்த்துட்டா அவ்வளோதான், சோலி முடிஞ்சிடும் இல்லையா? ஸோ என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அப்படியே பயந்துட்டே பார்த்துட்டு இருக்காங்க. கரெக்டாக இதோட இந்த எபிசோட் முடியுது. ஓகே, இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுமையாக பார்க்கலாம். பாய்.